என்ன பேசுறீங்க நீங்கள்? என்ன பிள்ளையார் சொல்லி இருக்கிறீங்க?
தவெக அதிமுக கூட்டணிக்கு இது தொடக்கம்.
ஏங்க ஒரே கட்சிங்க, அது எப்படிங்க கூட்டணி ஆகும்? பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் வெவ்வேறு பேர்.
இல்லை, அது மறைமுகமாக இருந்துச்சு, இப்போ வெளிப்படையாக கூட்டணி வராங்கல்ல.
மறைமுகமாக என்ன மறைமுகம் இருக்குது? இன்னைக்கு அவரை வந்து ஹேமா மாலினி அனுப்புகிறாங்க. உலகத்திலே பெரிய அரசியல் மேதை, கவர்ச்சி நடிகனுக்கு ஒரு கவர்ச்சி நடிகை தான் வரணும்னு அனுப்புகிறாங்க, கமிட்டி போடுறாங்க.
இல்லை, அதிமுகவுடைய வாக்கு வங்கி இருக்குது, இளைஞர்கள் வாக்கு வங்கி விஜய்கிட்ட இருக்குது.
எல்லாம் கணக்கு போட்டுக்கு நான் தான் சொல்கிறேன்ல.
இது இரண்டும் சேர்ந்தா திமுகவுக்கு சிக்கல்.
ஏங்க அவருக்கு கொரியாவில் ரசிகர்கள் இருக்காங்க, ரஷ்யாவில் ரசிகர்கள் இருக்காங்க, ஜப்பானில் ரசிகர்கள் இருக்காங்க. அதுக்கு மேலே என்னங்க? அங்கெல்லாம் நின்னா கூட அவர் ஜெயிப்பாருங்க.
இல்லை, அன்றைக்கு களம் வேற, இன்றைக்கு களம் வேற. தவெக அதிமுக பாஜக சேர்ந்தா திமுகவுக்கு டெபாசிட் கூட கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க.
அதாவது அப்படித்தான் ஒவ்வொரு எலெக்ஷனும் சொல்லி அப்படித்தானே இதை என்னது மக்கள் நல கூட்டணிக்கு சொன்னீங்க. 30 கட்சி சேர்ந்ததுங்க, 3 கட்சி தான் இங்கே. விஜயகாந்தை கொண்டு இப்படி தானே மறுவேலை பார்த்தீங்க. ஒரு சீட்டு ஜெயிக்கல, டெபாசிட் கிடைக்கிறது இருக்கட்டும், ஒரு சீட்டு ஜெயிக்கல. ஆம்ஸ்ட்ராங் கொலை, கள்ளக்குறிச்சி சாராயம் ரெண்டும் அங்கே அது பக்கத்தில் பக்கத்தில் நடக்குது. எதிர்த்து நிற்கிறது அந்த விக்கிரவாண்டியில் இருக்கிற வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிது. யார் ஜெயிச்சா? விஜயன் தானே போனார். அப்போ வராத கூட்டம் இப்போ எப்படி வருது? ஒரு ஷூட்டிங் நடத்தும் போது பார்க்க வராத கூட்டம், அதே கேள்வி தான் இப்போ எப்படி வருது? பாஜக உருவாக்குது,
ஒரு வழியாக இன்னும் 7 மாத காலத்தில் திமுகவுடைய ஆயுள் காலம் முடியுது தமிழ்நாட்டில், எடப்பாடி சொல்கிறார்.
அதை பார்க்கணும்.
அதுக்கப்புறம் சட்டத்தின் ஆட்சி தமிழ்நாட்டில் வரும்.
49ஆம் வருஷத்துன்னு சொல்லிச்சு.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. இன்னும் 7 மாத காலத்தில் திமுகவுடைய ஆயுள் காலம் முடியுது அப்படிங்கிறாரு. ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, ஒரு மிகப்பெரிய கட்சி எங்களோடு கூட்டணிக்கு வரப்போகுது, காத்திருங்கன்னு சொல்லியிருந்தாரு. இன்றைக்கு அவருடைய கூட்டத்தில் தவெக கட்சி கொடி பறக்குது, இது ஒரு பிள்ளையார் சுழி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. எப்படி பார்க்க?
என்ன பேசுறீங்க நீங்கள்? என்ன பிள்ளையார் சொல்லி இருக்கிறீங்க?
தவெக அதிமுக கூட்டணிக்கு இது தொடக்கம்.
ஏங்க ஒரே கட்சிங்க, அது எப்படிங்க கூட்டணி ஆகும்? பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் வெவ்வேறு பேர்.
இல்லை, அது மறைமுகமாக இருந்துச்சு, இப்போ வெளிப்படையாக கூட்டணி வராங்கல்ல.
மறைமுகமாக என்ன மறைமுகம் இருக்குது? இன்னைக்கு அவரை வந்து ஹேமா மாலினி அனுப்புகிறாங்க. உலகத்திலே பெரிய அரசியல் மேதை, இது ஒரு கவர்ச்சி நடிகனுக்கு ஒரு கவர்ச்சி நடிகை தான் வரணும்னு அனுப்புகிறாங்க, கமிட்டி போடுறாங்க. யார் அவரை பற்றி பேசுகிறா? இன்றைக்கி அவரை சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறது இன்றைக்கி வருது, அந்த மீம்ஸ் எல்லாம் வருது. யார் போடுறா அத்தனையும்? பாஜகவுடைய இந்த டீம் தான் போடுறாங்க, IT team தான் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு எடுக்கிறதுக்கு வகத்தொகையெல்லாம் எடுக்கிறாங்க. ஒரு பொம்பளை சொல்கிறா, அவெல்லாம் போவான் என்னன்னே புரியல. அதுவும் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணு. ஒரு 30 வயசு பொண்ணு சொல்லுது, என் புருஷனை விட நான் விஜயை தான் மதிக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு ஹாஹான்னு ஒரு சிரிப்பு வர சிரிக்கும்.
இதெல்லாம் தமிழ்நாட்டுடைய மானத்தை கேவலப்படுத்துறதுக்கு பாஜக செய்கிற வேலை, அதுக்கு விஜய் பயன்படுத்தப்படுகிறார். தமிழ்நாட்டு பெண்களை கேவலப்படுத்துறீங்க, அவ்வளோதான்.
இல்லை, மக்கள் மத்தியில் ஒரு இது இருக்குல்ல, தவேகாவும் அதிமுகவும் செஞ்சால் திமுக நிச்சயம் ஆட்சிக்கு வராது.
வரட்டுங்க, இன்னைக்கு நேத்தா சொல்றீங்க.
இல்லை, இப்போ அதுதான் சொல்கிறாங்க. கள நிலவரம் அப்படி தான் இருக்குங்கிறாங்க.
மக்கள் நல கூட்டணிக்கு நீங்க சொல்லாததா? அத்தனை கட்சியும் சேர்ந்தாங்க, அத்தனை கட்சியும் சேர்ந்தாங்க. அன்னைக்கு விஜயகாந்த் இருந்தால் இன்னைக்கு விஜய் இருக்காரு. விஜயகாந்தின் தலைமையில் மக்கள் நல கூட்டணி, வைகோ போயிட்டார், திருமாவளவன் போயிட்டார், கம்யூனிஸ்டுகள் போயிடுச்சு, கேள்விப்படாத துண்டு துண்டு கட்சி அல்ல அத்தனையும் போய் சேர்ந்துருச்சு. திமுக தனியாக நிற்கிது, அதிமுக தனியாக நிற்கிது, இவர் ஒரு தனியாக நிற்கிறாரு. என்ன எழுதுனீங்க? ஒழிந்தது திராவிட இயக்கங்கள். எத்தனை சீட் ஜெயிச்சாங்க? மக்கள் நல கூட்டணி எத்தனை ஜெயிச்சது? விஜயகாந்தை அழிச்சு கட்டுப்படுத்தான மறுவேலை பார்த்தீங்க. எல்லாம் மீடியா பண்ண வேலை. அவர் அவ்வளோ தூரத்துக்கு தூக்கி விட்டு மேலேருந்து தூக்கி போட்டுங்க, துண்டு துண்டாக காணாமல் போனார். ஆனால் அதில் அந்த ஷாக்கில் அவரே தோத்தார். ஒரு சீட்டு ஜெயிக்கல. அதனுடைய விளைவு அவர் வந்து உடல் நலம் கெட்டு ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் குத்துயிரும் கொலையுருமா இருக்கிற குழந்தை தேர்தல் இதில் பேசவெல்லாம் வச்சு அந்த ஆளை ஒரு சித்திரவதை பண்ணி ஒரு வழி பண்ணிங்க. எல்லாத்துக்கும் காரணம் மீடியா தான். இன்றைக்கும் இதே ஹைப்பாக அவர் விஜய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. விஜய்க்கு நம்ம சொல்கிறது ஜாக்கிரதையாக இருந்துக்குப்பாங்க.
இல்லை, அதிமுகவுடைய வாக்கு வங்கி இருக்குது, இளைஞர்கள் வாக்கு வங்கி விஜய்கிட்ட இருக்குது.
எல்லாம் கணக்கு போடுங்க.
இது இரண்டும் சேர்ந்தா திமுகவுக்கு சிக்கு.
நான் தான் சொல்கிறேன்ல, ஏங்க அவருக்கு கொரியாவில் ரசிகர்கள் இருக்காங்க, ரஷ்யாவில் ரசிகர்கள் இருக்காங்க, ஜப்பானில் ரசிகர்கள் இருக்காங்க. அதுக்கு மேலே என்னங்க, அங்கெல்லாம் நின்னா கூட அவர் ஜெயிப்பாருங்க. அதுக்காக அவங்களையெல்லாம் கூட்டம் வந்து நீ கூட்டம் நடத்துங்க, யார் வேணாங்கிறாங்க. நீங்கள் தான் சொல்கிறீங்களே, இதான் இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தாக்கா கொரியாவில் ஜனாதிபதி ஆகலாம், ரஷ்யாவில் ஜனாதிபதி ஆகலாம், இதில் சைனாவில் கூட ஜனாதிபதி ஆகலாம். அவருக்கு தான் அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. அவர் ஏன் பயப்படணும்? பயப்படாமல் வரலாம். யார் வேணாங்கிறாங்க?
இல்லை, ஒருவேளை இப்போ ஏற்கனவே விஜய் வந்து பாஜகவை கொள்கை எதிரிங்கிறாரு. இப்போ தவெக அதிமுக பாஜக கூட்டணி வந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியை கழட்டி விட்டுருவாரா?
நான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, எல்லாம் ஒரே கட்சி தாங்க. தமிழ்நாட்டில் வெவ்வேறு பேரில் இருக்காங்க. தாவேக்கான்னு ஒரு பேர், பாஜகன்னு ஒரு பேர், இது பாஜக பேர்லேயே ஒரு இது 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 அப்புறம் பழனிசாமியுடைய இது, இப்போ செங்கோட்டையன் சேர்றாரு. அதனால தானே அதிமுக ஒன்றா சேர்ந்தாகணுங்கிற கட்டாயத்துக்கு வந்திருக்காங்க. ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கு மேலே ராகுல் காந்தி வைக்கிற புகார்கள்லாம் நிரூபணம் ஆகிட்டே வருது. அதனால தான் இப்போ பாருங்க, வாக்காளர் பட்டியலே கையை வச்சுட்டாங்க. தேர்தல் ஆணையம் வந்து நீ ஓட்டு போட்டு அப்புறம் வந்து சிம் கார்டை மாற்றி இதெல்லாம் பண்ண அவ்வளோ கஷ்டம். என்னத்துக்கு? உன் பேரே இல்லை. காந்தராஜ் வந்து பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போடுவான், போய் உனக்கு ஓட்டே கிடையாது, பிடிச்சி போச்சு. அப்படி தானே பண்ணிட்டாங்க. ஓ, 1 2 போகுது, 6 லட்சம் பேர், 7 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கம். ஒரே வீட்டில் 50 பேர், ஒரே வீட்டில் 100 பேர், இதெல்லாம் ஆகுது. கேட்டால் நாங்கள் அவர் அந்த ஞானேஷ்குமார் அப்பாவி மூஞ்சி வச்சுட்டு எங்களுக்கு தெரியலையேன்றார். இந்த அளவுக்கு ஓப்பனாக ஓட் சோறுன்றாருங்க. பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவை ஓட் சோறுங்கிறார்.
நிர்மலா சீதாராமன் யுவர தீஃபுங்கிறார் பார்லிமெண்ட்ல, பேசாம தான் இருக்காங்க. ஓம் பிர்லா என்ன ஆட்டம் ஆடுவார், டான்ஸ் ஆடுவார். பார்லிமெண்ட்டுக்குள்ளார அமித்ஷாவும் மோடியும் உள்ள நுழையிறாங்க, ஓட் சோர் ஓட் சோர்னு கத்துறாங்க, பேசாமல் இருக்கார், பதில் வரல. அந்த மாதிரி கூட்டத்தோடு இவர் சேர்ந்துருக்கிறார். எலெக்ஷன் நேர்மையாக நடக்குமாங்கிறதுக்கு ஆதாரமே கிடையாது.
ஏற்கனவே இப்போ அமித்ஷா வந்து அதிமுகவை மிரட்டி தான் கூட்டணி வச்சிருக்கிறார், எடப்பாடி மிரட்டி தான் வச்சிருக்கிறாருன்னு ஒரு கருத்து இருக்குது. இந்த சூழலில் இப்போ தவெகவை சேர்த்தாதான் கூட்டணி அப்படின்னு சொல்லுவாரா? ஒத்துக்குவாரா? அதுக்கு
அது என்ன மாட்டேன்னுடுவார் விஜய், நான் சேர மாட்டேன்னுடுவார
சொல்லிட்டார்ல, திமுகவும் கூட பாஜக கூட எப்போதுமே கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டார்ல.
அப்படின்னு அவங்க சொன்னதை வச்சு சொல்லியிருக்காரு.
மற்ற கட்சிகள் மாதிரி தவெக கிடையாது.
அதுதானே டெக்னிக்கு. அது எம்ஜிஆர் படங்களை பார்த்தீங்கன்னா ஒரே கதை தான் இருக்கும். சரோஜா தேவி தான் ஹீரோயின், அப்பாவியாக வருவாங்க. நம்பியார் என்ன பண்ணுவார்னா எம்ஜிஆர் மாதிரியே மேக்கப் போட்டு வந்துடுவார். வந்துட்டு அது நான் மா ஜீவா அப்படி இப்படின்ட்டு இருப்பார். இவ சரோஜா தேவி தான் அப்பாவி ஆச்சு, எப்பவுமே அந்த கதாநாயகி அப்பாவி, அத்தான் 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 இருப்பார். அப்போ திடீர்னு ஒரு சத்தம் கேட்கும், செவுத்துல இருந்து ஒரு புளிய மரத்துக்கு தான் பிடிச்சிக்கிட்டு ஜீவான்னு கற்றுக்கிட்டு வருவார். அப்போ தான் தெரியும், அடப்பாவி நீ வில்லனா, அட சண்டாளா பாவி என்னை கெடுக்காதே அப்படி இப்படிம்பார். அது மாதிரி சீன் தான் இது. பாஜகவை வந்து நான் எதிர்க்கிறேன்னு சொல்கிறாராம், நாம நம்பணுமா? எந்த கொள்கைக்கு இங்கே பாஜக எதிரியா இருக்காரு? இவர் என்ன கொள்கையை வச்சுக்கிற முதல்ல அதை சொல்ல சொல்லுங்க. கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, பேரை வச்சுவிட்டாரு, அது கொஞ்சம் கண்ட கதை சொல்கிறாங்க. தாவியாக்காங்கிறதுக்கு விளக்கம் கொடுக்கறத பார்த்தா வேறையா இருக்குது. நான் தமிழக வெற்றி கழகம்னு நினச்சேன், மக்கள் மத்தியில் அது வேறு மாதிரி சொல்கிறாங்க. டி வந்து இதுக்கு, வி வந்து இதுக்கு, கே வந்து இதுக்குன்றாங்க. இப்படியெல்லாம் பேர் அடிபடுது. இருக்கட்டுங்க, தான் ஜெயிக்கிறதுக்கான கதைகளை வந்து கண்ட கதைகளை அவங்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாஜக பேரை சொன்னாக்கா எவனும் ஓட்டு போட மாட்டான். தேர்தல் ஆணையம் இது பண்ணால் கூட எப்படி பாஜகனாவே ஜனங்க வந்து 100% எதிர்ப்பாக இருக்கும்போது எப்படி ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதுக்காக தான் நான் பாஜகவுடைய விரோதி அப்படின்னா. முதல்ல சீமானை வச்சு அதெல்லாம் பண்ணாங்க. அவர் சீமானை அவங்க நம்ம ஏமாந்துட்டாங்க. பெரிய சினிமா டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஏமாந்துருச்சு. அப்புறம் தான் தெரிஞ்சுது என்ன பண்ணாலும் ஒரு டெபாசிட் கூட வாங்க மாட்டார். நீங்களே கை விட்டீங்களே இன்றைக்கி. நீங்கள் விஜய் வந்ததுக்கு அப்புறம் சீமான் கதை கதெல்லாம் ஆயிடுச்சு. ஓ, இல்லாட்டி இதை இந்த இத்தனை கேள்வியும் சீமானு இத்தனை கேட்டிருப்பீங்க. ஆக நீங்கள் யார்? சந்தர்ப்பம் கிடைச்சா ஆளை காலி பண்ணிட்டு அடுத்த அளவுக்கு போகிற ஆளுங்க. அதைத்தான் நான் விஜய்க்கு சொல்கிறேன். அப்போ உன்னோட பெரிய ஆள் வந்தாங்க இந்த இதே மீடியாக்கள் உன்னை காலை வாரி விட்டுருவாங்க, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி
ஒரு வழியாக இன்னும் 7 மாத காலத்தில் திமுகவுடைய ஆயுள் காலம் முடியுது தமிழ்நாட்டில், எடப்பாடி சொல்கிறார்.
அதை பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் சட்டத்தின் ஆட்சி தமிழ்நாட்டில் வரும்.
அது 49ஆம் வருஷத்துன்னு சொல்லிட்டு இருக்காங்க. 57ஆம் வருஷம் திமுக தேர்தலை நிற்க ஆரம்பித்ததில் இருந்து 70 வருஷமாக ஒரே சின்னத்தில் ஒரே பேரோட தேர்தலில் நிற்கிற இந்தியாவுடைய ஒரே கட்சி, ரெண்டு கட்சி தான், கம்யூனிஸ்ட்டு திமுக, ரெண்டு பேர் தான் ஒரே சின்னத்தோட 70 வருஷமாக நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இதை ஆட்சி முடிஞ்சிடுதுன்னு சொல்கிறீங்க. ஆட்சி முடியிட்டுங்க. இந்த ஆட்சி முடிஞ்சால் அப்படி தான் எம்ஜிஆர் இருக்கிறவங்களும் சட்டமன்றத்தில் வரல, நாடாளுமன்றத்தில் அவங்க தான் இருந்தாங்க. அதை வெளியே சொல்லலை யாரும். சட்டமன்றத்தில் கலைஞர் தோத்தார், ஆனால் கலைஞர் ஜெயிச்சுட்டு தான் இருந்தார், எதிர்கட்சியாக உட்காந்துக்கிட்டு தான் இருந்தார். எம்ஜிஆரால் அசம்பிளியில் தைரியமாக உட்கார முடியலையே சீஃப் மினிஸ்டராக இருந்துக்கிட்டு. ரஹ்மான் கானும் துரைமுருகன் எந்திரிச்சா அசம்பிளியில் அந்த காலத்தில் எப்படி இருக்கும் தெரியுமில்ல. ஒரு தடவை துரைமுருகன் வேணும்னு என்ன பண்ணார், எந்திரிச்சார். எந்திரிச்ச உடனே அதிமுக கத்தா இருந்தாங்க. ஏய் வேட்டியாக வந்துருச்சுன்னு கட்டுறையாண்டார். பேச மாட்டேன். அந்த அளவுக்கு நடுங்கினாங்க, அந்த அளவுக்கு நடுங்கினானுங்க அவங்க ரெண்டு பேர்த்த பார்த்து. அவ்வளோதான். அவர் எம்ஜிஆரால் ஒன்றுமே பண்ண முடியல. எதிர்த்து அப்படி உட்காந்துருக்காரு. எது கேட்டாலும் கலைஞர் ஆங்கிலத்தில் பேசினால் கலைஞருக்கு புரியாது என்பதற்காக நான் தமிழிலேயே பேசுகிறேன் அப்படின்னாரு. அது ஒரு ஜட்ஜி நாராயணசாமி முதலியார் ஒரு அமைச்சராக இருந்தார். Maybe the honourable opposition party leader then understand my English அப்படின்னாரு. அதுக்கு கலைஞர் சொன்னார், நல்லா ஆங்கிலம் கேட்டு பழக்கம் அப்படின்னார். அவ்வளோதான், பேசாம உட்காந்துட்டார். நீ பேசுறது இங்கிலீஷ் ஆயான்னாரு. பதில் சொல்ல முடியல. ஹெலிகாப்டர் ஒன்று வாங்குறார் எம்ஜிஆர். சுப்புன்னு திமுக உறுப்பினர். இந்த ஹெலிகாப்டர் எங்கேருந்து எங்கே போகும்னு சொல்ல முடியுமா? மீனம்பாக்கத்துலேருந்து போயஸ் கார்டனுக்கா இல்லை ராமாவரம் தோட்டத்துக்கான? அசம்பிளியில் கேட்டாங்க. வாய மூடிட்டு உட்காந்துருந்தார். ஜெயிச்சாரு. உள்ள வந்து பேசுறதுக்கு வாயெல்லாம் போய் உட்காந்துக்கிட்டு இருந்தார். இவங்களுடைய தாக்குதலை அவங்களால தாங்கிக்க முடியல. அது மாதிரி இவன் வந்து ஜெயலலிதா இருந்தாங்க. விஜயகாந்த் வந்து போட்டு நாக்க துட்டு தொலைச்சி போட நான் தவன் நடுங்கில போச்சு. ஆக எதிர்கட்சியாக இருக்கிறது இன்னும் கேள்வி கேட்கலாம்.
இல்லை, அன்றைக்கு களம் வேற, இன்றைக்கு களம் வேற. தவெக, அதிமுக, பாஜக சேர்ந்தா திமுகவுக்கு டெபாசிட் கூட கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க.
அதாவது அப்படித்தான் ஒவ்வொரு எலெக்ஷனும் சொன்னீங்க. அப்படித்தானே இதை என்னது மக்கள் நல கூட்டணிக்கு சொன்னீங்க. 30 கட்சி சேர்ந்ததுங்க, 3 கட்சி தான் இங்கே. அப்படிதான் சொன்னீங்க. விஜயகாந்தை கொண்டு தான் மறுவேலை பார்த்தீங்க. அதில் தான் அவர் செத்தார். ஒரு சீட்டு ஜெயிக்கலையே, டெபாசிட் கிடைக்கிறது இருக்கட்டும், ஒரு சீட்டு ஜெயிக்கலையே.
மக்கள் ரெடியாக இருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எங்கு பார்த்தாலும் கொலை, கரூர் விவகாரம், கள்ளக்குறிச்சி விவகாரம், இவ்வளவு விஷயம் இருக்குது திமுகவுக்கு எதிராக.
கள்ளக்குறிச்சி விவகாரம் நடந்த போது தாங்க விக்கிரவாண்டி தேர்தல் நடந்தது. ஆம்ஸ்ட்ராங் கொலை, கள்ளக்குறிச்சி சாராயம் ரெண்டும் அங்கே அது பக்கத்தில் பக்கத்தில் நடக்குது. எதிர்த்து நிற்கிறது அந்த விக்கிரவாண்டியில் இருக்கிற வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிற்கிது. யார் ஜெயிச்சா?
விஜயன் தானே போனார். அப்போ வராத கூட்டம் இப்போ எப்படி வருது? ஒரு ஷூட்டிங் நடத்தும் போது பார்க்க வராத கூட்டம் அதே கேள்வி தான், இப்போ எப்படி வருது? பாஜக உருவாக்குது. அதைத்தான் அந்த நக்கீரன் பத்திரிகையில் போட்டிருக்காங்க. இது ஷூட்டிங்காக ஒரு கூட்டத்தை சேர்த்துனா அதில் தான் இறந்தாங்கன்றாங்க. இதெல்லாம் விசாரிக்கணும். அந்த மாநில அரசு விசாரணை கமிஷன் போட்டால் இதெல்லாம் வெளியே வந்துருங்கிறதுக்காக தான் சிபிஐ கேட்டு இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு இப்போ பாஜக கையில் இருக்கிற சிபிஐ அவர் கேட்குறார், என்னை காப்பாற்றுங்கிறார்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாரு, ஏற்கனவே பாஜகவுக்கு இபிஎஸ்ங்கிற அடிமை இருக்கிறாரு, இன்னும் பல புது அடிமைகள் வரப்போகிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுங்க.
புது அடிமைகள் வரல, வந்தாச்சு. பழனிசாமியை தள்ளிட்டு மிகப்பெரிய சிறந்த கொத்தடிமைன்னு வந்து இப்போ விஜய் வந்தாச்சு. விஜய்கிட்ட வந்து பழனிசாமியால் போட்டி போட முடியாது. விஜய் அவரை தூக்கி அடிச்சுட்டு போகிற அளவுக்கு அவருக்கு பின்னணியில் ஆளுங்க இருக்காங்க. யார் எப்போ யார் காலை எப்படி பிடிக்கணுங்கிறத அவர் சொல்லி தரத்துக்கு ஆளுங்க இருக்கு.
நன்றி சார், நிறையா நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.